காஞ்சிபுரம் நீதிமன்ற வளாகத்தில் மாவட்ட நீதிபதி நீதியரசர் செம்மல் தலைமையில் தேசிய கொடியேற்றி சுதந்திர தின விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. காஞ்சிபுரம் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள நீதிமன்ற வளாகத்தில் சுதந்திர தின விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மாவட்ட நீதிபதி நீதியரசர் செம்மல் தேசிய கொடியேற்றி தலைமை தாங்கி விழா கொண்டாடப்பட்டது. மோட்டார் வாகன விபத்து வழக்குகள் சிறப்பு தீர்ப்பாயத்தின் மாவட்ட நீதிபதி டி ஜெயஸ்ரீ, SP K Shanmugam, கூடுதல் மாவட்ட நீதிபதி எஸ் மோகனகுமாரி, மாவட்ட தொழிலாளர் நல நீதிமன்ற நீதிபதி சுஜாதா, தலைமை குற்றவியல் நீதிபதி எஸ் மோகனாம்பாள், சார்பு நீதிமன்ற நீதிபதி கே எஸ் அருண், சபாபதி, கூடுதல் சார்பு நீதிபதி எஸ் திருமால், அரசு வழக்கறிஞர் கார்த்திகேயன், சத்தியமூர்த்தி, ரமேஷ் மற்றும் நீதிபதிகள், பார் அசோசியேஷன் தலைவர் சுப்பிரமணி, செயலாளர் நிர்மல் குமார், துணைத் தலைவர் கார்த்திக், பொருளாளர் ரேகா, லாயர் அசோசியேஷன் தலைவர் திருப்பதி முரளி கிருஷ்ணன், செயலாளர் நரேந்திரகுமார், துணைத் தலைவர் மோகன், துணை செயலாளர் வெங்கட்ராமன், அட்வொகேட் அசோசியேஷன் தலைவர் சிவகோபு, செயலாளர் சிட்டிபாபு, துணைத் தலைவர் சுரேஷ்குமார், ஆல்பின் மற்றும் இருபால் வழக்கறிஞர்கள் சங்க நிர்வாகிகள், மூத்த வழக்கறிஞர்கள் உள்பட பலரும் கலந்து கொண்டனர்.
கொண்ட அந்த கான்ஸ்டியூஷன் அனை உண்மையிலேயே மனசாட்சி நிறைந்த மக்கள் வாழ்கின்ற நாடாக இருக்கும் பட்சத்தில் அந்த நாடு அந்த லெஜிஸ்லேச்சரிலையும் அதுக்கப்புறம் எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டில் வந்து ஹெல்த்தி எக்கனாமிக் டெவலப்மெண்ட் இருக்கட்டும், judiciary, legislation, judiciary and executive, அந்த நாடு அமைதியான நாடாகவும் முன்னேற்றத்தை நோக்கி செல்கின்ற நாடாகவும் அந்த உண்மையான சுதந்திரத்தை அனுபவிக்கின்ற நாடாகவும் இருக்கும் என்று சொல்லி அப்படிப்பட்ட ஒரு லட்சியத்தை அடையக்கூடியவர்களாக நாம் அனைவரும், குறிப்பாக வழக்கறிஞர் பங்கு மிக அதிகம். நான் வந்து அதாவது ஒரு புத்தகத்தை எடுத்து படிக்கிறேன், அதாவது ஃப்ரீடம் அட் மிட்நைட், நமக்கு சுதந்திரம் வந்து அர்த்தராத்திரியில் பெற்ற சுதந்திரம் என்பதை பற்றி வழக்கறிஞர். அதன் பிறகு இந்த இதை பிரித்து சென்ற காங்கிரஸ் பாகிஸ்தானை பிரித்து சென்ற வருகிறார், அவரும் ஒரு வழக்கறிஞர். வரி என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு நம்முடைய வாழ்க்கை ஒரு உன்னதமான ஒரு வாழ்க்கையாக பொருளாதார பிரச்சனை முழுமையாக தீர்ந்து விட்டது என்று சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் இங்கே பணியாற்றுவதற்கு
அது அந்த சைடில் ஒருத்தர் நம்ம லைவ் பண்ணிடுறோம்ல.